நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே ரசிகர்களின் தள்ளுமுள்ளு காரணமாக ஆடல் பாடல் நிகழ்ச்சி சிறிது நேரம் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. உப்புக்குளம் கிராமத்தில் கோயில் விழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி களைகட்டியது. ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்டு நிகழ்ச்சியை கண்டுகளித்த நிலையில் மேடை அருகே சென்று ஆட்டம் போட்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
நிகழ்ச்சி நல்லா போகணும்னா நீங்க சப்போர்ட் பண்ண தான் முடியும், புரியுதா? நீங்க ஆட விருப்பம் இல்லை, வெளியே போய் ஆடுங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் ஆடுங்க, யாரும் கேட்க போறதில்ல. தயவு செஞ்சு வெளியே போங்க. பேரிகார்டுல பாருங்க, விழா கமிட்டி தவிர வேற யாரும் வெளியே போங்க, பாட்டு போடலாம். தயவு செய்து யாரா இருந்தாலும் சங்கடம் பட்டுக்காதீங்க. விழா கமிட்டி தவிர வேற எல்லாம் வெளியே போங்க, பேரிகார்டுக்கு வெளியே போங்க. டேய் கமிட்டி வாங்க, டேய் பசங்க நீங்க இருந்துட்டு வா, யாரும் உள்ள போகக்கூடாது, வெளியே வா, இருந்துட்டு வாங்க. பேரிகார்டுக்குள்ள விழா கமிட்டி தவிர வேற எல்லாம் வெளியே போனால் போடலாம். இத்தனை மழையிலையும் நாங்கள் சிரமப்பட்டு நடத்துகிறோம். ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஆனாலும் சண்டை போட்டு இருந்தால் பண்ண முடியாது.
தொடர்ந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிய விழா குழுவினர் ரசிகர்கள் ஒத்துழைப்பு
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வழங்கினால் மட்டுமே நிகழ்ச்சியை மேற்கொண்டு நடத்த முடியும் என தெரிவித்தனர்.
யாரும் பேரிகார்டு நிக்க மாட்டாங்க, எல்லாம் வெளியே போங்க. டேய் கமிட்டி எல்லாரும் வெளியே போங்கடா டேய், எல்லாம் வெளியே போங்க. நான் எல்லாரும் வெளியே போங்கண்ணா, நான் எல்லாரும் வெளியே போங்க, யாரும் நிக்காதீங்க. ஆடியோக்காரங்க மட்டும் உள்ள இருங்க, எல்லாம் வெளியே போங்க.
இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த குமாரபாளையம் போலீசார் மேடையில் ஏறி எச்சரித்ததுடன் மேடை அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞர்களை அப்புறப்படுத்தினர். அதன் பிறகு மீண்டும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது.